மலர் கோடும் நாடி இணை உரப்பணிந்தில உனது அருள் மாற உளத்துடன் பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன் பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் துதி விழகிலன் மலை போலே துளன்பர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் துணி செய்ய விழன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர் செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர் செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதைத்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தெழும் பகடது பிடர்சைவது கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதித்தடர்ந்தெறிகிறடு கதை கொடு பொறு போதே கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவை கலக்குறும் செயல் நொழி அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவை கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் வைள் கணத்தில் என் பயமரமில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் நலகைகள் புதி கொள விழு குடைந்து மயுதை கழுகுண வினை தனில் அழகைகள் புதி கொல விழுக்குடைந்து மயுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் புரிவேலா வினைத்தலம் தனில் அழகைகள் புதி விழு குடைந்து மயுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் புரிவேளா மிகுத்த பண்பயின் குயில் மொழி அழகிய கொடி சி கும் கும மொழி மிகுத்த பண்பயின் புயில் மொழி அழகிய கொடி சி கும் கும்ம மொழி விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடி சி கும் கும மொழி விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரைனி கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் வர தோழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை கோடு போனோரிந்தலர் பொதிய விண் அவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தனத்த நந்தனவரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தனி நரைத விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் முறை சரவண பெருமாளே தனத்தனந்த விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே